வணக்கம். இந்த சுண்டைக்காயை வச்சு நம்ம வந்து குழம்பு செய்யலாம், கூட்டு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் வத்தல் செய்வாங்க, துவையல் கூட செய்யலாம். நான் இதை வச்சு இன்றைக்கி ஒரு வெரைட்டி ரைஸாக செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது பார்த்திங்கனாக்கா இது சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. காய் என்னவோ சிறுசுங்க, இதனுடைய பலன்கள் ஏராளம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காவை நல்லா நசுக்கி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து ஒரு வாணல் எடுத்துக்கணும். வாணலில் எண்ணெய் போட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். எல்லாம் பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் தட்டி அலசி எடுத்து வச்ச சுண்டைக்காயை இதில் சேர்த்துடணும். கொஞ்சமாக பூண்டு தட்டி வச்சு போட்டுடலாம். இதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டிலே ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். கல் உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா வதக்கி வச்சுக்கணும். இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க விட்டு ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி மூடி வச்சிடணும். கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டுடலாம். வெங்காயத்தூளையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா புளி தண்ணிலாம் இழுத்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. ஸ்டேஜில் வெள்ளை சாதத்தை இதில் போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடணும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிடணும் போல் இருக்குங்களா? இது கண்டிப்பாக அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது சுண்டைக்காயில். இதே மாதிரியும் ஒரு முறை செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இவ்வளவு மருத்துவ குணமுள்ள இந்த சுண்டைக்காயை பயன்படுத்தி கண்டிப்பாக இதற்குள்ளே ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.